வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. Dhanush பெயரில் மோசடி, தயாரிப்பு தரப்பு விளக்கம். வாங்க விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராகவும் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வருபவர் தான் Dhanush. நடிப்பு மட்டும் இல்லாமல் இயக்கம் மற்றும் தயாரிப்பு அப்படின்னு பிஸியாக இருக்கும் Dhanush முழுக்க முழுக்க புது முகங்களை வைத்து நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் வரும் இருபத்தி ஓராம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில Dhanush இன் தயாரிப்பு நிறுவனமான உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் புதுமுக நடிகர்கள் தேடப்படுவதாக போலியான விளம்பரம் செய்யப்பட்டு மோசடி நடைபெறுவதாக அவரோட தயாரிப்பு நிறுவன இயக்குனர் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனத்தின் இயக்குனராக இருக்கும் ஸ்ரேயஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில, எனது பெயரிலோ அல்லது உண்டர்பார் பிலிம்ஸ் பெயரிலோ எந்த ஒரு நடிகர் நடிகைகளுக்கான அழைப்புகளும் முற்றிலும் போலியானவை மற்றும் ஆதாரமற்றவை அப்படின்னு அனைவரின் கவனத்திற்கும் கொண்டு வருவதற்காக இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. புதுமுகங்களை வைத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை Dhanush எடுத்துள்ளதால அடுத்து நடிகர் Dhanush தயாரித்து இயக்க உள்ள படத்துல நடிக்க வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி மோசடியில ஒரு கும்பல் ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.